சரி, எப்படி இருந்தும் கூட நிச்சயமாக காயப்பட்டிருக்கணும். ஒயிலெல்லாம் ஊற்றுப்பட்டு கிடக்கு எல்லாமே.
டச் பண்ணார் அப்படியே நேரா வந்து.
நேரே வந்தார். ஆனால் ஓவர்டேக் அந்த சம்பவம் நடந்திருக்குது. இதில் வந்தவங்களுக்கு என்ன மேன்னு தெரியல, கேட்டால் கூட இதில் வந்து நாங்கள் சிலர்கிட்ட கேட்டறியணும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் நிற்கிறது கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்திக்கும் பரந்தனுக்கும் இடையில நிற்கிறோம். இதில் வந்து ஒரு பாரிய விபத்து ஒன்று நடந்திருக்கு. சிடிபியும் டிப்பரும் அடிபட்டிருக்குது. சிடிபியில் வந்த டிரைவரும் டிப்பரில் வந்த சாரதியும் உட்பட 4 பேர் காயப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி நம்ம மிக பார்க்கவே ஒரு ஆபத்தான ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்குது. எங்களுக்கே இந்த வீதியால் போகிறதுக்கு பயமாக இருக்குது. அப்படியான ஒரு ஆக்சிடென்ட் இது. தயவு செய்து இந்த விபத்துகளை பார்க்குற நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க. உண்மையில் இதில் போகிற வேகமாக போகிற வாகனங்கள் நீங்கள் ஸ்லோவாக போகிறது தான் நல்ல. வேணுண்டா உங்களை எதிர்பார்த்து உங்களை பார்த்து தான் இந்த மக்கள் இதில் பயணிக்கணும். தயவு செய்து ஸ்லோவாக போங்க. காணொலிக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க காணொலி
ஒரு ஆக்சிடென்ட் உண்டு. இப்போ ஏ9க்கும் A9 depot ரோட்டுக்கு A9ல் வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. சிடிபி பஸ் தான் அடிபட்டிருக்கு பாருங்கள். சிடிபி பஸ்ஸும் ஒரு டிப்பரும் அடிபட்டிருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து சிடிபி இந்த நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. டிப்பரோட தான் அடிபட்டிருக்குது. டிப்பரை நாங்கள் பார்ப்போம். பாருங்க எப்படி அடிபட்டிருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து என்னத்தோட டிப்பர்ன்ற சைட்டாக அடிபட்டிருக்குது. இவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்க. ஆனால் சேதம் என்னன்னு தெரியல. இதில் வந்தவர் வந்து நிச்சயமாக காயப்பட்டிருக்கணும். ஒயிலெல்லாம் ஊற்றுப்பட்டு கிடக்கு, எல்லாமே உடைஞ்சிருக்கு. சில் வந்து எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. சில் வந்து இதுக்குள்ளே வந்திருக்குது. இதுதான் இந்த ஆக்சிடென்ட் வந்து இது வந்து கரடிப்போக்கு சந்திக்கும் பரந்தனுக்கும் இடையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. இதில் வந்தவங்களுக்கு என்ன மேன்னு தெரியல, கேட்டால் இது வந்து இப்போ ஒரு சம்பவம் நடந்து இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு அரை மணி தேலம் இருக்கும். 4 பேர் காயம் என்று சொல்லினோம். 4 பேர் காயப்பட்டன்னு தான் இப்போ எங்களுக்கு சொல்லினோம். என்னன்னு தெரியல, வழியை நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இது வந்து யாழ்ப்பாணம் வவுனியா பஸ்லாம் அடி விழுந்துருக்கு பாருங்க. சைட்டாக அடிச்சிருக்கு.
கண்டக்டரை தான் நாங்கள் சந்திக்கிறோம். கண்டக்டர் வந்து சொல்கிறாரு என்னென்னா, ஒரு மிக வேகமாக வந்தேன்னு சொல்லி. அண்ணன், இப்போ இந்த இது வந்து என்னம்மா நடந்த அந்த இடத்துல ஆக்சிடென்ட்? ஓவர்டேக் பண்ணவரா அல்லது?
ஓ, அவர் வந்து நாங்கள் எங்கட சைடில் வந்து கொண்டிருந்தோம் நாங்கள்.
ஓ.
இப்போ அது ஆட்டில் ரக்கினாங்க, ரெண்டு பேர் ரக்கி போட்டு எடுத்தோம். அவர் அப்படியே நேராக வந்து டச் பண்ணவர், அப்படியே நேராக வந்து.
நேரே வந்தது. ஆனால் ஓவர்டேக் வேறொரு வாகனத்துக்கு ஓவர்டேக்.
ஓ, நேராக வந்து. ஓவர்டேக்னா அது கவனிக்கல, ஓவர்டேக் மாதிரி தெரியல போல.
இதில் வந்து எத்தனை பயணிகள் என்ன வந்தது?
ஒரு 60 பேருக்கிட்ட வந்திருப்போம்.
60 பேருக்கிட்ட வந்திருப்பீங்க. அப்போ இதில் காயப்பட்ட சாரதி உட்பட
ஒரு நாலஞ்சு பேர், சின்ன சின்ன காயங்கள்.
சின்ன சின்ன காயம்.
டிரைவர் சும்மா தலையில காயம். அப்படியே யாழ்ப்பாணம் அடிப்போம்.
இது எங்கத்திய டிப்போ? இது யாழ்ப்பாணம் டிப்போ. இது இந்த சம்பவம் நடந்த எவ்வளவு நேரம்?
ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் நடக்கும். சரி, நன்றி அண்ணா.
ஓ, ஓகே.
இப்போ தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இப்போ குறிப்பிட்ட காலமாக வந்து கிளிநொச்சி நகருக்குள்ளே தொடர்ந்து ஆக்சிடென்ட் நடந்து கொண்டிருக்கிற நாங்கள் பார்ப்போம். இது அவதான குறைவா அல்லது உண்மையில் என்ன பிரச்சனைன்றது எங்களுக்கு தெரியலை. எப்படி இருந்தாலும் இந்த வாகன சாரதிகள் வந்து ஒரு அவதானமாக ஓட வேண்டிய பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை வந்து கடைப்பிடிக்காமல் பார்க்குறது தான் இந்த பிரச்சனையை. தயவு செய்து இந்த காணொலிகளை பார்க்குறீங்க சாரதிகள் கொஞ்சம் அவதானமாக ஓட சொல்லி கேட்குறோம். பாருங்க எப்படி இருக்கு, உள்ளுக்கு எல்லாமே உடைச்சிருக்குது. லைன் எல்லாம் பிரித்து உள்ளுக்கு போயிருக்குது. அடுத்தது இதில் சொல்லப்படுது என்னென்னா, டிப்பர் டிரைவருக்கு வந்து டிப்பர் டிரைவர் ஒரு ஆளும் 3 பேர் பஸ்ஸில் வந்தாங்களும் காயப்பட்டிருக்கிறோம்ண்டு. இதில் எது சரியான தகவல் இன்னும் முழுமையாக தெரியலை. பார்க்க பயங்கரமாக கிடக்குது. ஆக்சிடென்ட்ன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் என்று சொல்ல முடியாது, மிகவும் ஆபத்தானது. இந்த டிப்பர் டிரைவரும் காயம் என்று சொல்லினோம். அதோட பஸ்ஸில் வந்து 4 பேர் காயம் என்று சொல்லினோம். சிலர் இப்பயும் வேகமாக இந்த சம்பவத்தை பார்த்தா பிறகு சிலர் வேகமாக போகிறத நாங்கள் பார்க்குறோம். தயவு செய்து இதில் போகிறவங்க வந்து வேகத்தை குறைச்சி ஒரு குறைவான வேகத்தில் போகிறது நல்ல மட்டும் நினைக்கிறேன். சிலது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், உயிரன்றது வந்து உயிரை நாங்கள் இழக்கிறதுன்றது ஒரு நொடி. ஆனால் அதில் வார விளைவுகள், அதில் வார பின் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் யோசிக்கணும். உங்களோட குடும்பங்களை யோசிக்கணும், உங்களோட பிள்ளைகளை யோசிக்கணும். அப்படி தயவு செய்து நீங்கள் யோசித்து உங்களோட பயணங்களை தொடருவீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இருக்காது. தொடர்ந்து காணொலியோட பாருங்கள், எப்படி இருக்குது இந்த காணொலின்றதை நீங்கள் முழுமையாக பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, எப்படி இருந்தும் கூட இதில் வந்து நாங்கள் சிலர்கிட்ட கேட்டறியணும்.
தெரியும், ஒரு ஆபத்தான சூழ்நிலை. இது மணல் ஏற்றி வந்த டிப்பர் தான் இது. ஆனால் இப்போ சில டிப்பர் சாரதிகள் வந்து கடும் வேகமாக எப்படி உடைச்சிருக்குதாண்டு இங்கால பக்கமும் டயர் வந்து முன் டயரை உடைச்சி பின்னு கொண்டு விட்டுருக்குது. ஓடுறதை தவிர்க்க சொல்லுங்க தயவு செய்து. டிப்பர்கள் தான் கூடுதலாக வந்து வேகம். டிப்பரை வந்து வேகத்தை குறைச்சி ஓடுவீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வந்து பாருங்க, இதில் வந்து தொடர்ந்து இப்போ நான் நினைக்கிறேன் அன்றைக்கு பரந்தனில் ஒரு சம்பவம் நடந்தது. இப்படித்தான் ஆட்டோ வந்து ஒரு கனரக வாகனத்தோட மோதினதை நாங்கள் பார்த்துருப்போம். அடுத்தது வந்து அதுக்கு பிறகு ஒரு பஸ்ஸும் ஒரு காரும் அடிபட்டதை நாங்கள் பார்த்துருப்போம். இப்படி தொடர்ந்து இந்த இடங்களில் வந்து ஆக்சிடென்ட்கள் நடந்து கொண்டே இருக்குது. தயவு செய்து இந்த ஆக்சிடென்ட்களை தவிர்க்க வேண்டாம், விபத்துக்களை தவிர்க்கணும்னு சொன்னால் இதில் பயணிக்கிற சாரதிகளில் தான் இருக்குது. சாரதிகள் வந்து ஓரளவு நீங்கள் வேகத்தை குறைச்சி உங்களால் செல்ல முடியுமோ, அல்லது கிராமங்கள் அல்லது நகரங்களுக்குள்ளால நீங்கள் உங்களோட வேகத்தை குறைச்சி நீங்கள் போக முடியுமென்று சொன்னால் நீங்கள் போகலாம். உண்மையிலேயே பயங்கரமாக இருக்குது. இதை பார்த்தா பிறகும் வேகமாக ஓடணும் என்ற ஒரு எண்ணம் யாருக்குமே வரக்கூடாது. அப்படி ஓடையும் கூடாது.